இன்னைக்கு அலங்கி பகுதியில சமத்துவ பொங்கல் சமத்துவ பொங்கல் நடத்துறது இதை நம்ம எல்லாம் சேர்ந்து தான் நடத்திட்டு இருக்காங்க. இப்ப அந்த சமத்துவ பொங்கலை முக்கியமானவங்கள தான் எல்லாமே இருக்காங்க. அவங்களுக்கு இப்ப அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்ப நீங்க சமத்துவ பொங்கலை எந்த மாதிரி அடிப்படையில நடத்திட்டு இருக்கிறீங்க? என்னென்ன நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறீங்க?
நம்ம
நேத்து என்ன நடத்துனீங்க? இன்னைக்கு என்ன நடத்திட்டு இருக்கிறீங்க? நாளைக்கு என்ன நடத்த போறீங்க?
திருப்பூர் கிழக்கு மாவட்டம் தாராபுரம் வட்டம் அலங்கிய ஒன்றியத்துல நம்ம மேற்கு தெரு பகுதியில வந்து விளையாட்டு அதாவது பொங்கல் சார்ந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷமா ஏதோ ஒரு விளை விளையாட்டு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம். வீர விளையாட்டு ஃபர்ஸ்ட் ஜல்லிக்கட்டு இருந்தது. ஜல்லிக்கட்டு கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிருச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா விளையாட்டு போட்டி, அதாவது வந்து உரிச்சட்டி உடைத்தல், அப்புறம் மியூசிக் சேரு, அப்புறம் பால் பால் எறிதல், அப்புறம் இன்னைக்கு வள்ளி கும்மி ஆட்டம் இன்னைக்கு நாங்க பண்ணியிருந்தோம். அது இந்த இதை முதல் தடவையா நாங்க பண்ணியிருந்தோம் வள்ளி கும்மி ஆட்டம். அதெல்லாம் சிறப்பாக எல்லாம் நல்லா ஆடி
இந்த தமிழக வெற்றி கழகம்னே நீங்க சமத்துவ பொங்கல் பண்ணிருக்கீங்க.
நல்ல வரவேற்பு இருக்குதுங்க. அதாவது வந்து நம்ம பகுதியில கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வாக்காளர் இருக்காங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்து விஜய்க்கு தளபதி மக்கள் விஜய் வந்து ஏத்துக்கிட்டாங்க. எல்லாம் அவங்க அதான் தளபதி சொன்ன மாதிரிதான் ஒவ்வொரு வீட்லயுமே இருக்கிறாரு தளபதி.
இந்த அலங்கி பகுதியில எத்தனை உறுப்பினர் சேர்ந்திருப்பாங்க?
இது வரைக்கும் ஒரு கணக்குல வந்து எட்நூறு வந்துருங்க. எட்நூறு எட்நூறு உறுப்பினர்கள் வந்து சேர்த்திருக்கோம்.
சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியில அது தளபதி ஆணைக்கிணங்க வந்த இந்த நிகழ்ச்சியை ரொம்ப கலந்துகிட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்ப அலங்கியில சமத்துவ பொங்கல் நடந்துட்டு இருக்கிறதுக்கு மக்கள் வந்து இன்னைக்கு ஒரு சில விழிப்புணர்வோட அலங்கிய மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் கேட்போம். தளபதி இப்ப வந்து அரசியல் மாற்றத்துக்கு பின்னாடி எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அரசியல்ல பாத்தீங்கன்னா இவ்வளவு நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த மாற்றமே இனிமேல் தான் உருவாகும்.
தமிழக வெற்றி கழகத்து சார்பாக தளபதி விஜய் அவர்கள் தேர்தல் அறிக்கை விட்டா எந்த மாதிரி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
பெண்களுக்கு சமமான உரிமை, பெண்கள் பாதுகாப்பு, படித்த இளைஞர்களுக்கு அடுத்த தலைமுறையினருக்கு ஒரு வேலை வாய்ப்பு, குழந்தைகளுக்கு அனைவருக்கும் சமமான கல்வி.
ஓகே, சரிங்க சரிங்கம்மா.
அதாவது தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்கன்னா, அதாவது தளபதி அவர்கள் வந்து இலவச முக்கால்வாசி இலவச குறைச்சிட்டாவே போதும். சரியான அதான் இன்னைக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்திர பதிவுல நாம போனோம்னா மூணு மடங்கு ஏறி இருக்கு. மூணு மடங்கு ஏறி இருக்குன்னா காரணம் என்ன? இலவசங்கள் கொடுக்கறனால தான். இலவசங்கள் நீங்க குறைச்சிட்டு தரமான ஒரு இது கொடுத்தாங்கன்னா எல்லாத்துக்குமே சமமா கிடைக்கும். அதே மாதிரி கிட்டத்தட்ட இன்னைக்கு படித்த இளைஞர்கள் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்களுக்கு சரியான வேலையே கிடைக்கல. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டீச்சர் ட்ரைனிங் டீச்சர் ட்ரைனிங்ல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதிமூணுல முடிச்சவங்களே இப்போ கிடைக்கல. அதுல சம ஊதியம்னு கொடுத்து கொடுக்குறாங்க, அந்த ஊதியம் கிடைக்கல. பென்ஷன் திட்டம் எதுவுமே கிடைக்கல. அதனால இதெல்லாம் தளபதி வந்தாங்கன்னா கண்டிப்பா அவருடைய கவன கவனத்துக்கு கொண்டு போய் சிறப்பாக செயல்படணும்னு கேட்டுக்கிறேன்.
உங்க விஜய் நான் வரேன்.